வணக்கம். உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க முன்னால தப்பி தவறி கூட பேசக்கூடாத வார்த்தைகள், பேசக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். ஒருவேளை நீங்க வந்து பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, நீங்க குழந்தைங்களாவே இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுதாங்க. முதல்ல உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க முன்னால உங்க வீட்டுல இருக்கிற நிதி நெருக்கடி பத்தி பேசாதீங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, பண பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நீங்க அவங்க முன்னால இதை ஷேர் பண்றப்போ அவங்க மனச கண்டிப்பா இது பாதிக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டை போடும்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வர்றது சகஜம்தான். ஆனா அதை நீங்க குழந்தைங்க முன்னால பேசும்போது குழந்தைங்களோட மனச கண்டிப்பா அது பாதிக்கும். தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டிக்கிறது, ச்சே நம்ம பேரண்ட்ஸ் எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்காங்களேன்னு குழந்தைங்களுக்கு உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துரும். அதனால எப்போதுமே உங்க குழந்தைக்கு நீங்க தான் முன்னுதாரணமா இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க முன்னாலேயே நீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட மனசு கண்டிப்பா பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததா உறவுகள், நண்பர்களை பத்தி தப்பா பேசுறது. அவனை பத்தி தெரியாதா, இவனை பத்தி தெரியாதான்னு குழந்தைங்க முன்னால தகாத வார்த்தைகள் சொல்லி அவங்கள திட்டுறது, அவன் அப்படித்தான் இவன் இப்படித்தான்னு இந்த மாதிரி எல்லாம் மத்தவங்களை பத்தி குழந்தைங்க முன்னால பேசும்போது அவங்களோட மனசுல நீங்க நஞ்ச விதைக்கிறதுக்கு சமம். சோ ஃபியூச்சர்ல நாமளும் இப்படித்தான் இருக்கணும் போல அப்படின்னு குழந்தைங்களே நினைச்சுக்குவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார பத்தியும் உங்க குழந்தைங்க முன்னால பேசாதீங்க. அவங்கள வந்து தப்பான வார்த்தைகளை சொல்லி திட்டாதீங்க. இது குழந்தைங்க மனசுல அது ஒரு விதையா விதைக்கிறது ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணமா ஆகிடுங்க. அடுத்தது காதல், வயசு பிரச்சனை, இந்த மாதிரி குழந்தைகளுடைய உணர்வுகளை தூண்டுற மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு பேசாதீங்க. அதுவும் அவங்களோட மனசை பாதிக்கும். அடுத்ததா மத்தவங்க கிட்ட புகார் சொல்றப்போ குழந்தைங்களை முன்னாடியே வச்சுக்கிட்டு இவெல்லாம் வேஸ்ட், படிக்கவே படிக்காது அப்படின்னு அடுத்த குழந்தைய உங்க குழந்தையோட கம்பேர் பண்ணி இதெல்லாம் வேஸ்ட் மக்குன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது உங்க குழந்தைக்கு நீங்க ஒரு அரக்கி மாதிரி, அரக்கன் மாதிரி தெரிவிங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு பேரண்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு உங்க மேல ஒரு பேட் இம்ப்ரெஸ் வந்துடும். அதே மாதிரி குழந்தைங்களை வச்சுக்கிட்டே டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு இது எப்ப பார்த்தாலும் போன் பார்த்துக்கிட்டே இருக்கு, படிக்கவே மாட்டேங்குது, வேஸ்ட் அப்படின்னு டீச்சர் கிட்ட நீங்க திட்டும் போது குழந்தைங்க மனசு அப்படி நொறுங்கி போயிடுங்க. தயவு செஞ்சு குழந்தைங்களை முன்னால வச்சுக்கிட்டு யார்கிட்டயும் உங்க குழந்தைய பத்தி தப்பா குத்தம் சொல்றது, இந்த மாதிரி குறை சொல்றத வச்சுக்காதீங்க. மத்த குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி பேசாதீங்க உங்க குழந்தைங்க முன்னால. அதே மாதிரி வேலை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். நீங்க வேலைக்கு போயிருப்பீங்க, அங்க வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அதை கொண்டு வந்து உங்க குழந்தைங்க கிட்ட புலம்புறது, இல்ல குழந்தைங்க முன்னால இப்படி பேசினாங்க ஆபீஸ்ல, அப்படி திட்டுனாங்க அப்படின்னு குழந்தைங்க முன்னால நீங்க திட்டும் போது அவங்களோட மனசுல நம்ம வேலைக்கு போனோம்னா நம்மளும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்திடும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை குழந்தைங்க முன்னால பேசாதீங்க. அதே மாதிரி தவறான கருத்துக்களை உங்க குழந்தையோட மனசுல என்னைக்குமே திணிக்காதீங்க. நீ இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும்னு குழந்தைக்கு சின்ன வயசுலயே ரூல்ஸ் போடாதீங்க. இப்படி நீ போன அப்படின்னா இந்த இடத்துல பிரச்சனை வரும், அதை இப்படித்தான் நீ ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குன்னு குழந்தைகிட்ட நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுங்க. நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு எது எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு அந்த குழந்தையே தெரிஞ்சு ஃபியூச்சர்ல கரெக்டா நடந்துக்குவாங்க. அதை விட்டுட்டு குழந்தைங்க முன்னால எல்லா விஷயத்தையும் நீங்க பேசுனீங்க அப்படின்னா அவங்களோட மனசு பாதிக்கும். ஃபியூச்சர்ல அது வந்து அந்த குழந்தை வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை எடுத்துக்கிட்டு வளரக்கூடிய ஒரு குழந்தையா மாறிடுங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அன்னை மட்டும் கிடையாதுங்க, ஒரு வீட்டுல இருக்கிற எல்லாருமே அந்த குழந்தைக்கு சரியான முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.